யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு ஒரு பாதை தெரிந்தது. என்ன பாதை அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், இந்த போத்திபார் இவருடைய வீட்டிலிருந்தே நமக்கு படிப்படியான உயர்வு. நான் நம்புறேன், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று அவன் எஜமானன் கண்டு அந்த வீட்டினுடைய பொறுப்பை மொத்தத்தையும் அவன் கையில ஒப்பு கொடுத்தாராம். அப்ப யோசேப்பு என்ன நினைச்சிருப்பார் அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இப்படிதான் நினைச்சிருப்பாரு. ஓகே, அவ்வளவுதான், நம்ம வந்து இந்த ஊர்ல வந்தோம், ஆனா ஆண்டவர் ரொம்ப நல்லவர், நல்ல ஒரு வீட்டை கொடுத்துருக்கிறாரு, நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்குது, கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு உயரும், கொஞ்சம் கொஞ்சமா வளரும் அப்படின்னு நினைச்சு ஒரு பெரிய கற்பனை. அது பெஸ்டா அவன் செஞ்சான். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா அவன் செஞ்சிருப்பான். பரவாயில்ல பரவாயில்ல, கடவுள் நம்ம இந்த இடத்துல இருந்து படிப்படியா உயர்த்த போறாரு, நம்ம சொப்பனம் நிறைவேறும் அப்படின்னு. ஆனா இல்ல இல்ல, ஆண்டவர் அவனுக்கு வேற பாதையை வைத்திருந்தார். இந்த பாதையில தான் நமக்கு உயர்வு. திடீர்னு பார்த்தா அந்த பாதையில ஒரு பெரிய சிக்கல், ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பாதையை தக்க வைத்துக் கொள்றதற்கு அவனுக்கு எங்க பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா பரிசுத்தத்துக்கு தான் பிரச்சனை வருது. ஒன்று, ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா கவனிக்கணும். ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற பாதையில எப்பவுமே பரிசுத்த குலைச்சல் இருக்காதுன்றதை நீங்க கன்ஃபார்மா தெரியணும். அதை யோசேப்பு அறிந்திருந்தான். நம்மளா இருந்தா அதுல தடுமாறி இருப்போம். நம்ம கற்பனை முழுக்க வந்து ஆண்டவர் நமக்காக திறந்த பாதைன்னு நினைக்கிறோம். அதுல வந்து ஒரு மைனஸான ஒரு காரியம் வருது, கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியம் வருது. சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சத்ரு இடையில பூந்து வேலையை பார்க்கறான் அப்படின்னு எல்லாரும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா ஆண்டவரே அனுமதிக்கிறாரு, இதெல்லாம் நடக்கிறதா, இந்த பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதான், இந்த பாவமெல்லாம் பண்ணினா ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒன்று நீங்க ரொம்ப கிளியரா இருங்க, ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்துல ஒரு நாளும் தப்பு பண்ணி ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில நடந்து, அதான் குறுக்கு வழியாய் கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்துல உங்களை கொண்டு போக மாட்டார் என்ற அந்த நிச்சயம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பா இருக்கணும். யோசேப்பு அதை சரியா அறிஞ்சிருந்தான். இல்ல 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 இல்ல, இது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை வருது, கொஞ்சம் கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணு, கொஞ்சம் ஒத்துப்போ, அவ்வளவுதான், இந்த இடத்துல நீ நிலைக்கலாம். இதே பிரச்சனை யாருக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா தானியேலுக்கு வந்துச்சு. இதே பிரச்சனை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வந்துருச்சு. கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போ, கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போ, அப்பதான் இதுல நீ நிலைக்க முடியும், அப்பதான் இதுல நீ நிக்க முடியும். நான் சொல்றேன், வேற எல்லா விஷயத்திற்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது தப்பு இல்லை. ஆனா பரிசுத்தத்திற்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ண முடியாது, போக முடியாது. கர்த்தருக்கு விரோதமான காரியத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது.
இல்ல ஆண்டவர் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாரு, இதெல்லாம் நடக்கிறது தான். பரிசுத்தவான்கள் அதுல ரொம்ப கிளியர் தெளிவா இருந்தாங்க பாருங்களேன், தெளிவா இருந்தாங்க. எனக்கெல்லாம் வேணாப்பா, கர்த்தர் என்னை நடத்துவார் என்று சொன்னால் இந்த பாதையில இந்த பாதை பரிசுத்தமா தான் இருக்கும், இந்த பாதை நீதியா தான் இருக்கும், அந்த பாதை நீதி கேடா இருக்காது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதான் அவர் இந்த அக்கினி சூளைக்கு எங்களை தப்புவித்தாலும் தப்புவியாமற் போனாலும் அப்படின்றத ஏன் அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல நாங்க உயிரோடு இருந்தாலும் செத்து போனாலும் இது கர்த்தரால் உண்டானது இல்லைன்னு எங்களுக்கு தெரியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல எது குறைஞ்சிருச்சுன்னா இதுதான் பிள்ளைகளுக்குள்ள குறைஞ்சிட்டு வருது. நிறைய உபதேசங்கள் அப்படி வர்றதுனால சில பாதைகளில் வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடக்கும்போது சிலர் என்ன பண்ண கத்துக்கிட்டாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ண கத்துக்கிட்டாங்க, அதை கொஞ்சம் தட்டி கொடுக்க கத்துக்கிட்டாங்க. ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் ஆண்டவர் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை, இந்த வழியா தான் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார் போல தெரியுது அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, எப்பவுமே ஆண்டவர் வந்து நீதிக்கேடாய் நம்மை உயர்த்த மாட்டார் என்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். ஏமாத்தி ஆண்டவர் நம்மை பொழைக்க வைக்க மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வேணும். குறுக்கு வழியாக ஆண்டவர் நம்மளை கொண்டு போய் வெற்றி அடைய பண்ண மாட்டார் என்கிற அந்த எண்ணம் ஆண்டவருடைய பிள்ளைக்கு வேணும். இல்ல அது கர்த்தருடைய வழியா இருக்காது. கர்த்தர் எப்படிதான் செய்வார் அப்படின்னு சொன்னாங்க, நேர்த்தியா. அது கஷ்டமாவே இருக்கலாம் ஆண்டவருடைய பிள்ளைய. யோசேப்புக்கு போத்திபாருடைய வீட்டிலிருந்து டைரக்டா பார்வோனுக்கு முன்பாக போய் நிற்கிறதற்கு அது ஈஸியான்னு கேட்டா ரொம்ப ஈஸியானவே. அது வெரி ஷார்ட்கட், வெரி ஷார்ட், ரொம்ப பக்கம். போத்திபார் யாரோட நெருக்கமா இருக்காரு? யாரோட நெருக்கமா இருக்காரு? பார்வோனோட நெருக்கமா இருக்கிறாரு. போத்திபாருக்கு யார் நெருக்கமா இருக்காரு? யோசேப்பு. இப்போ யாருமே குறுக்க வந்து யாருமே இல்லை, யோசேப்பு, போத்திபார், பார்வோன், அப்படிதான், அவ்வளவுதான். இந்த யோசேப்புக்கு யோசேப்ப போத்திபாருக்கு ரொம்ப பிடிக்கும், போத்திபார பார்வோனுக்கு ரொம்ப பிடிக்கும். சோ இந்த யோசேப்பு டைரக்டா பார்வோனுக்கு முன்பாக போய் நிற்கிறதற்கு சென்டர்ல இருக்கிற போத்திபார் மட்டும்தான் தேவை. அந்த போத்திபாருக்கும் இவனுக்கு கண்களை தயவு கிடைச்சிருச்சு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்ல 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 இல்ல, உன்னை நான் இப்படி கொண்டு போறதுக்கு விரும்பல, இது ஷார்ட்கட் தான். ஆனா நான் உன்னை எப்படி கொண்டு போறேன் அப்படின்னா, நீ எந்த இடத்தை நம்பி இருக்கிறியோ, நீ எந்த மனுஷனை நம்பி இருக்கிறியோ, எந்த மனுஷனால உயர்வு வரும்னு சொல்லி இருக்கிறியோ, இல்ல அதை கட் பண்ணு. அங்க ஒரு பெரிய ப்ராப்ளம் உண்டாகுது. அந்த இடத்துல ஒரு பெரிய பரீட்சையே நடக்கிறது. அந்த பரீட்சையில தான் நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க தோற்று போறாங்க, கெஸ் பண்ண தெரியாம தோற்று போறாங்க. இப்படிப்பட்ட நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், அந்த பரீட்சையில நீங்க தோற்று போக கூடாது. ஆனா யோசேப்பு என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அந்த பரீட்சையில ஜெயிச்சிட்டான். இல்ல இல்ல, ஆண்டவர் அனுமதிக்கிற பாதையில வந்து இப்படி ஒரு தப்பை பண்ணி நம்ம வந்து இந்த பாதையை தக்க வச்சுக்கணும் அப்படின்றத ஆண்டவர் சொல்லல. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்னா, அந்த பாதையை தக்க வச்சுக்கிறதுக்காக தப்பு பண்ணுனா கூட பரவாயில்லன்னு நம்ம நினைப்போம்.
இல்ல, தப்பு பண்ணி அந்த பாதையை தக்க வைக்க முடியாது. உங்களுக்கு தெளிவாய் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். தவறு செய்து தப்பு பண்ணி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களால என்ன பண்ண முடியாது? தக்க வச்சுக்க முடியாது, தக்க வச்சுக்க முடியாது. ஆனா ஆண்டவர் அந்த யோசேப்பு இல்ல, நான் நீதியா தான் வாழ்வேன்னு ஒப்பு கொடுத்தா அதன் மூலமாய் அவனுக்கு பாடுகள் வருகிறது. அதற்கு பிறகு சிறைச்சாலை, இப்போ ஏற்கனவே இருந்த இடத்துக்கும் பார்வோனுடைய இடத்துக்கும் தூரம் ரொம்ப குறைவு. ஆனா சிறைச்சாலைக்கும் பார்வோனுடைய இடத்திற்கும் தூரம் சொல்லுங்க ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். பார்வோனுக்கும் சிறைச்சாலைக்கும் வேலையே இல்லை. இப்ப ஏற்கனவே ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொண்டுட்டோம், ஒரு உயர்வுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு அடி சறுக்குனா பரவாயில்ல, 10 அடி சறுக்கிட்டான் அப்படியே டோட்டலா. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போத்திபாருடைய வீட்டிலே இருந்து பார்வோனுடைய வீட்டிற்கு சுலபமாய் போய்விடலாம் யோசேப்பால. ஆனா சிறைச்சாலையில இருந்து பார்வோனுடைய வீட்டிற்கு அவ்வளவு சீக்கிரமா போக முடியாது, அந்த உயர்வை அவ்வளவு சீக்கிரமா அடைய முடியாது. இப்ப ஆண்டவர் யோசேப்பை என்ன பண்றாருன்னா, அங்கிருந்து மேல இல்ல, எங்க கொண்டு வர்றாருன்னா கீழே கொண்டு வர்றாரு. அதைத்தான் வேதம் சொல்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். சிறியவனை குப்பையிலிருந்து எடுத்து தூக்கி ராஜாக்களோட உட்கார வைக்கிறதற்கு ஆண்டவரால முடியும். சிறைச்சாலைக்குள்ள தள்ளப்படும் போது யோசேப்பினுடைய மனநிலைமை அப்படிதான் இருந்திருக்கும். அங்க இருந்தாலாவது சீக்கிரம் போயிருப்பேன், ஆனா இனி உயர்வு சாத்தியம் சொப்பனம் நிறைவேறுன்றது அது வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவர் சிறைச்சாலையிலிருந்து யாருடைய தயவும் இல்லாம டைரக்டா கர்த்தர் பார்வோனுக்கு முன்பாக யோசேப்பை கொண்டு போய் நிறுத்தினார். நான் நம்புறேன், நான் இந்த வார்த்தையை சொல்ற ஆண்டவருடைய பிள்ளையே, ஏற்கனவே நீங்க நினைக்கலாம், அந்த வழியிலிருந்து மட்டும் நான் பக்கமா போயிருந்தா இதுக்கு முன்னாடி நான் உயர்ந்திருப்பேன் பாஸ்டர், இதற்கு முன்பாக அந்த வெற்றியை நான் அடைஞ்சிருப்பேன். ஆனா திடீர்னு என் வாழ்க்கையில நான் இருந்த ஒரு இடத்துல இருந்து கீழே விழுந்துட்டேன். இனி அந்த இடத்தை பிடிக்கிறது எனக்கு ரொம்ப தூரம், இனி அந்த இடத்தை என்னால பிடிக்க முடியாது. நான் தவறு செஞ்சு இந்த இடத்துக்கு விழல, ஆனா நல்லது செஞ்சு இந்த கீழே இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். நான் கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்ததுனால நான் இந்த கீழே இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஒருவேளை யோசேப்பை போல இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் குமுறி கொண்டிருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், போத்திபாருடைய வீட்டிலிருந்து பார்வோனிடத்திற்கு கொண்டு போறதற்கும் என் கர்த்தருக்கு லேசான காரியம். சிறைச்சாலையில இருந்து பார்வோனுக்கு முன்பாக உன்னை நிறுத்துவதற்கும் கர்த்தருக்கு லேசான காரியம். ரெண்டுமே அவருக்கு ஒண்ணுதான், ரெண்டுமே அவருக்கு சமம்.
ரெண்டுமே அவருக்கு லேசான காரியம். நீங்க ஒருவேளை அப்படின்னு நினைக்கலாம், யாருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசினாரு எனக்கு தெரியல. நீங்க நினைக்கலாம், நான் கீழே விழுந்து கிடக்கிறேன் பாஸ்டர், இப்போ கீழே விழுந்து கிடக்கிறேன், கர்த்தர் அங்கிருந்து என்னை கொண்டு போயிருந்தானா ஒரு 2 இயர்ஸ் பாஸ்டர், ஒரு 2 வருஷம் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்காதா? ஒரு 1.5 ஆண்டு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்காதா? நான் இதுக்கு முன்னாடி எப்படி ஆயிருப்பேன் தெரியுமா? இதுக்கு முன்னாடி எப்படி ஆயிருப்பேன் தெரியுமா? ஆனா நான் அப்படியே அப்படியே படிப்பட்டு படிக்கட்டா நடந்து அவ்வளவுதான் நம்ம முன்னேறிடுவோம்னு நினைச்சிட்டேன் பாஸ்டர், காலடி எடுத்து வச்சுட்டு போயிடுவேன்னு நினைச்சிட்டேன். ஆனா சர்ன்னு ஒரே பிரச்சனையில, ஒரே போராட்டத்துல, ஒரே தீர்மானத்துல அப்படியே 10 படி கீழே இறங்கிட்டேன், 100 படி கீழே இறங்கிட்டேன். இப்போ அதில் பாதாளத்துக்குள்ள கிடக்குறேன். என்னை நீ எப்படி தூக்க முடியும்னா, இதுக்கு முன்னாடி இந்த உயர்வை அடையணும்னாலே இனி 10 வருஷம் நான் போராடணும், நான் 5 வருஷம் போராடணும். இல்லை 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 இல்லை, என் கர்த்தர் நினைத்தால் ஒரே இரவுல 24 மணி நேரத்திற்குள்ள, ஹல்லேலூயா, அதான் பொறுக்கிறதற்காக வயல்வெளிக்கு போன அந்த ரூத்தை 24 மணி நேரத்திற்குள்ளே அந்த இடத்திற்கே தலைவியாய், அந்த சொத்துக்கு தலைவியாய், அந்த வயலின் நிலத்தையே கர்த்தர் அவளுக்கு கொடுக்க முடியுமானால், இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அற்புதத்தை செய்ய கர்த்தராலே முடியும். நீ 10 ஆண்டு ஓடி ஜெயிக்காததை கர்த்தர் ஒரே ஆண்டுல, இந்த 2022வது ஆண்டுல கர்த்தரால கொடுக்க முடியும்னு நம்புறவங்க கரங்களை நன்றாய் தட்டி, கரங்களை தட்டி. ரிதாலாராம் சத்தோ நரஹதரமா ரித்தலராம் தனோரத்தே நரா. என் கர்த்தர் நினைச்சாருன்னா கீழே இருந்து டைரக்டா உங்க உயர்வுல கர்த்தரால கொண்டு போய் நிற்க வைக்க முடியும், நிற்க வைக்க முடியும். அவருக்கு எந்த பள்ளத்தாக்கும் ஒரே மாதிரி தான், அவருக்கு எந்த இடமும் ஒன்னே மாதிரி தான். அதான் நான் சொல்றேன், ஒரு ரூபாவும் அவருக்கு ஒண்ணுதான், ஒரு கோடியும் அவருக்கு ஒண்ணுதான். ஆமோதிக்கிறீங்களா? அவருக்கு நீங்க இருக்கிற பிளேஸு அவருக்கு பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. அவரே கற்றுக் கொடுப்பார், அவரே சொல்லி தந்து கூட நடத்துவார். நான் ரொம்ப சறுக்கிட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த வருஷம் உங்களுடைய கால்களை கன்மலையின் மேல நிறுத்துகிற வருஷம். ஹல்லேலூயா. தயவு செய்து நான் சொல்றேன், இந்த செய்தியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய யூடியூப்ல ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே இந்த செய்தியை கட் பண்ணி நீங்க ஷேர் பண்ணுங்க.